பழம்பெரும் புராணங்களைப் பற்றி இன்று நம் நாட்டில் பலவித கருத்து வேற்றுமைகள் உலவுகின்றன. புராணங்களை விரும்புவோரும் விரும்பாதவர்களும் பலவித வாத பிரதிவாதங்கள் நிகழ்த்தி தங்கள் அறிவாற்றல்களை நிலைநாட்டவும் முயலலாம். அவை எப்படி இருந்தாலும் பழம்பெரும் புராணங்களை தற்காலத்திலும் பொதுமக்களிடையே வெகுவாக பரவச் செய்வது அவசியமாகும். மேலும் பழம்பெரும் நூல்களை தற்கால கண்ணோட்டத்தை கொண்டு மட்டும் பாராமல் வரும் காலத்தினரையும் கருத்தில் கொண்டு பழம்பெரும் நூல்களை பரம்பரை வழியாக வழங்கிச் செல்வது நம்முடைய கடமையாகும். ஏனெனில் நேற்று வரை நாம் சரியென ஒப்புக்கொண்ட ஒரு கொள்கையை இன்று நாமே மறுக்கலாம். இதுபோலவே இன்று நாம் சரியென ஒப்புக்கொள்ளும் கொள்கைகளை நாளை நாமோ நமக்கு பின்வரும் சந்ததியினரோ மறுத்து நேற்றைய கொள்கையையே மறுபரிசீலனை செய்ய விரும்பலாம். நவீன வாழ்க்கை தத்துவங்கள் முதலான பலவற்றிற்கும் பழங்காலத்து நூல்களில் இலை மரைக்காய்கள் போலுள்ள நுட்பமான விஷயங்களைத்தான் கருப்பொருட்களாக இருந்து அடிப்படை தூண்டுதல்களாகவும் பற்றுக்கோள்களாகவும் விளங்கி இருக்கின்றன என்பதையும் சிந்தித்து பார்த்தால் ஒன்றிலிருந்துதான் ஒன்று பிறக்கிறது என்ற தத்துவத்தை நாம் புரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ கந்தபுராணம் சம்பவ காண்டம். ஸ்ரீ விநாயகர் எனக்கு மங்களம் தந்தருள்க. ஆறுமுகப் பெருமான் எனக்கு மங்களம் தந்தருள்க. ஸ்ரீ மகேஸ்வரியும் மகேஸ்வரரும் எனக்கு மங்களத்தை தந்தருள்க. ஓம் எனும் பிரணவ மந்திரத்தில் குடிகொண்டு யானை முகமும் நான்கு தோள்களும் பெருத்த தொந்தியும் வாய்ந்தவரான ஸ்ரீ விநாயகமூர்த்தியை நான் தொடங்கும் சகல காரியங்களிலும் எந்தவித விக்னங்களும் ஏற்படாமல் நிறைவேறுவதற்காக வணங்குகிறேன். மங்களமுகமாய்ந்த சுமுகன், ஒற்றை கொம்பை உடைய ஏகதந்தன், கபில நிறம் வாய்ந்த கபிலன், யானை காதுகள் உள்ள கஜகர்ணன், பெரும் வயிற்றோடு கூடிய லம்போதரர், குள்ள தோற்றமுள்ள விகடர், சகல விக்னங்களுக்கும் ராஜாவான விக்னராஜன், துஷ்ட செயல்களையும் இடையூறுகளையும் நீக்குவதில் வல்லவரான விநாயகன், நெருப்பை போல் ஒளி வீசி திகழ்பவரான தூமகேது, பூதகணங்களுக்கு தலைவராக விளங்கும் கணாத்தியக்ஷன், நெற்றியில் பிறைச்சந்திரனை சூடியவரான பாலச்சந்திரன், யானை முகத்தை உடைய கஜானனன், வளைந்த துதிக்கரமுள்ள வக்ரதுண்டன், முரம் போன்ற அகலமான காதுகள் உள்ள சூர்பகர்ணன், தம்மை வணங்கி நிற்கும் பக்த கோடிகளுக்கு அருள் பொழியும் ஹேரம்பன், கந்த பெருமானின் தமையரான ஸ்கந்த பூர்வஜன், இவ்வாறு சொல்லப்படும் விநாயகப் பெருமானின் 16 திருநாமங்களையும் வித்தைகளையும் கற்கத் தொடங்கும் போதும், திருமணத்தின் போதும், புது வீடு கட்டி புது மனை புகும் போதும், வீட்டை விட்டு வெளியில் கிளம்பிச் செல்லும் போதும், போர்க்காலத்திலும் இன்னல்கள் வந்த போதும், யாராவது வாசித்தாலும் அல்லது செவிகுளிர கேட்டாலும் அவர்களுக்கு எந்தவித விக்னங்களுமே சம்பவிக்காது. எண்ணிய பொருள்களை பெறுவதற்காக அனைத்தையும் உணர்ந்தவரும் எங்கும் வியாபித்து நிற்பவருமான முருகப்பெருமானை வணங்கி வழிபட்டு அப்பெருமானுடைய 16 திருப்பெயர்களையும் தெரிவிக்கிறேன். ஞானம், சக்தி, ஆத்மா என்பவற்றின் வடிவமாக விளங்கும் ஞான சக்தி ஆத்மா, பகைவர்களை பூண்டோடு அழிப்பவரான ஸ்கந்தன், நெருப்பில் உற்பத்தியானவரான அக்னிபூதன், கார்த்திகை நட்சத்திரத்தின் மைந்தரான பாகுலேயன், கங்கையின் குமாரரான காங்கேயன், நாணல் புதரில் தோன்றியவரான சரவணபவன், கிருத்திகை நட்சத்திரத்தின் மைந்தரான கார்த்திகேயன், பச்சிளம் பாலகனாக விளங்கும் குமாரன், ஆறு முகங்களை உடைய சண்முகன், சேவல் கொடி கொண்டவரான குக்குடத்துவச்சன், வேலாயுதம் தரித்திருக்கும் சக்திதரன், சித்தகுகையில் இருக்கும் குகன், 6 கார்த்திகை பெண்களை அன்னையாக கொண்டு பிரம்மசாரியான ஷான் மாதுரன் கிரௌஞ்சவித் என்னும் மலையை இரண்டாக பிளந்தவர். தோகை விரித்தாடும் வண்ணமயிலை கொண்ட சிகிவாகனன். இவ்வாறு முருகப்பெருமானின் 16 திருப்பெயர்களையும் பக்தி சிரத்தையோடும் பிரியத்தோடும் சதா சர்வகாலமும் துதித்து வந்தால் திருமணத்திலும் புக முடியாத பாதையில் புகும்போதும் வெல்ல முடியாத விஷயத்திற்கும் நிறைவிற்கும் கொண்டு வருவதிலும் பெரும் அறநூல்களிலும் நற்பலனை அடைய விரும்புபவர்கள் தாங்கள் கருதி அப்பலன்களை அடைவார்கள். தம் மனத்திற்கு பிடித்தமான கன்னியை அடைய விரும்புபவன் அந்த கன்னியையும், எடுத்த காரியத்தில் வெற்றியை விரும்புகிறவன் வெற்றியையும், புத்திர செல்வத்தை விரும்புகிறவன் அந்த பாக்கியத்தையும், பொன் பொருளை விரும்புகிறவன் அந்த செல்வத்தையும் அடைவான். தீர்க்காயுளான வாழ்க்கை, உடல் ஆரோக்கியம், அனைவரையும் தன் வசப்படுத்துதல், தனம் தானியம், சுக வாழ்க்கை முதலான அனைத்தையும் அடைவான். முன்பொரு சமயம் காஞ்சித்தலத்தில் நான்முக பிரம்மா மாபெரும் தவம் ஒன்றை புரியலானார். சிவபெருமானின் திருவருளால் எல்லாவற்றையும் சிருஷ்டிப்பதற்காக அவர் அத்தவத்தை மேற்கொண்டு விருசடை பெருமானின் திருவடிகளிலேயே தம் மனதை இருத்தி தியானித்து வந்தார். அப்போது சில முனிவர்கள் புண்ணியத்தில் சிறந்து விளங்கும் கிரகாசிரமத்தை வழுவாமல் நடத்திய பிறகு விகிரச முனிவரால் தோற்றுவிக்கப்பட்ட வானப்பிரஸ்தாசிரமத்தை மேற்கொண்டு தவம் இயற்ற விரும்பினார்கள். அதற்கு தகுந்த இடம் எங்கிருக்கிறது என்று கேட்டறிந்து கொள்வதற்காக முனிவர்கள் அனைவரும் ஒன்று கூடி நான்முகனை நாடிச் சென்றார்கள். சிருஷ்டி கடவுளை அணுகி அவர்கள் கரம் குவித்து வணங்கி, சிருஷ்டிகர்த்தாவான பிதாமகரே, உம்மை வணங்குகிறோம். வனப்பிரஸ்தாசிரமத்தை மேற்கொண்டு நாங்கள் தவம் புரிவதற்கு தகுந்ததான ஓர் இடத்தை தாங்கள் அறிவிக்க வேண்டும் என்று விண்ணப்பித்தார்கள். உடனே கமலாசனரான பிரம்மா ஒரு முகூர்த்த காலம் மௌனமாக தியானத்தில் ஈடுபட்டார்.